வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலம் நலமறிய ஆவல்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று என்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று இது இளம் தம்பதியருக்கு அண்மையில் கல்யாணம் திருமணம் முடித்த ஆண் பெண் இருபாலருக்கும்.
அப்ப அந்த 60ஆம் கல்யாணம் செய்து அவைக்கும்
அதெல்லாம் உங்களுக்கு ஆறுதலை, அது தெரியும், உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது இளம் தம்பதியர்களுக்கு. இப்பொழுது நாங்கள் ரொமான்ஸ் என்றால் என்ன என்று கதைக்க போகிறோம். உண்மையிலே ரொமான்ஸ் என்றால் என்ன? எல்லாரும் இந்த வெளிநாடுகளில் அடிக்கடி பேசுகிற கதைக்கிற ஒரு வசனம். ரொமான்ஸ் என்றால் என்ன?
ஆசையோ அதெல்லாம் வாடுன்னு இருக்கும். 50லும் ஆசை வரும்.
அது 50ல வாரது ரொமான்ஸ் இல்லை,
காதல், அன்பு, ஈர்ப்பு, ஒரு வசீகரம், ஒரு
ஒரு கவர்ச்சி,
காதல் வயப்படுவது.
அது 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 அதுக்கு மயப்படுறதா அது அது ஈர்க்கிற அப்படியே.
காதல் என்னதான் கேள்வி. பயப்படுறது பயப்படுறது.
எஸ் எஸ், அது ஒரு ஈர்ப்பு, ஈர்ப்பு நல்ல ஒரு இதாண்டு சொல்றேன், நல்ல ஒரு
ரொமான்ஸ் என்றால் என்ன என்று ஒருத்தரும் தங்கள் தங்கள் அறிவுக்கேற்ற மாதிரி அது என்ன என்று கண்டுபிடிகள். உண்மையில் சொல்வதானால் ஒரு காதலன் காதலி மீதான, இல்லை கணவன் தன் மனைவி மீதான ஆசை அல்லது ஈர்ப்பு என்று சொல்லலாம்.
ஈர்ப்பு அந்யோன்யமா.
சரியோ? யா, தன் முழு ஆசையையும் அன்பையும் வெளிக்காட்டுவதற்கு ஒரு தளமாக இருப்பது ரொமான்ஸ் என்று சொல்லப்படுகிறது.
அது கொஞ்ச நாளைக்கு தானே.
திருமணமான புதிய இளம் ஜோடிகள் தங்கள் அன்பிற்கும் அன்பான கணவனை நினைத்து மனைவியும் மனைவியை நினைத்து கணவனும் இந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படி சிந்தித்துக் கொண்டு இருப்பதனால் தான் இந்த ரொமான்ஸ் கனவு வருகிறது, ரொமான்ஸ் வருகிறது.
கனவு வருது.
அவர்கள் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி அதை நகர உதவியாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த எண்ணங்கள், சிந்தனைகள் கணவனை பற்றி மனைவியும் மனைவியை பற்றி கணவனும் நல்ல விதமாக சிந்தித்துக் கொண்டிருப்பார்களே ஆனால் அவர்கள் ரொமான்ஸ் மூட்டுக்கு அவர்களை அழைத்து செல்லும் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் ஆணாக இருந்தாலும் இல்லை பெண்ணாக இருந்தாலும் உங்களை நீங்களாகவே வெளிப்படுத்துங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது, அது எப்போது பிடிக்கும் போன்ற உங்கள் மன எண்ணங்களை, மன அதிர்வுகளை, மன ஓட்டங்களை வெளிப்படையாக பேசுவது ரொமான்ஸின் ஒரு முக்கிய விடயமாக கருதப்படுகிறது.
அப்ப திருமணம் ஆன முது நியூ கப்பிளுக்கு தான் சொல்றியா?
இது நியூ கப்பிள் தான்.
அதுதானே வாதம். இது நாங்கள் சொன்னால் அதுக்கான திருப்பி வேற வீடுகள் வேற அதான் கேட்டேன்.
உங்கள் காதலியும் இல்லை காதலனின் மொழி அல்லது அவரின் உடல் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் நன்கு அறிவதற்கும் இது ஒரு உந்துகோலாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் புதிதாக திருமணம் முடித்தனீர்கள். ஒரு ஆணை ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணை ஒரு ஆணும் அறிந்து கொள்வதற்கு இந்த ரொமான்ஸ் ஒரு வழிவகை, ஒரு கதவு திறந்து விடுகிறது என்றே சொல்லலாம். எனவே என்ன என்ன உங்களுக்கு விருப்பம், என்ன என்ன உங்களுக்கு பிடிக்கும் என்பதை நீங்கள் மனம் திறந்து கதையுங்கள். சில
நாங்கள் கன்னடத்தை கதைச்சு பார்த்துட்டோம், ரொமான்ஸ் பத்துவோம், உதவியும் திரும்பி பார்க்கிற ஆள் இல்லையே மனுஷியை தவிர.
அல்ல அது வந்து வீட்டுக்கு தான் ஒழிய அவங்க ரோட்ல இல்ல, வீட்டுல இருக்கிறதுக்கு தான் செய்யும்.
நீங்கள் தனிமையில் இருக்கும் போது உங்கள் மனைவியை அவர் எதிர்பார்த்தது போன்று ஆற தழுவி ஆசையாக கட்டிப்பிடிப்பதில் ஒரு சுகம் இருக்கும். அதை ஆரம்ப கட்டத்தில் அதை எல்லாரும் ஆணும் பெண்ணும் விரும்புவார்கள். அது ஒரு கிளுகிழுப்பென்றோ இல்லை அதன் தொடர்ந்து பல விதமான உடல் அங்கங்களை ரசிப்பதன் மூலமும் இதை நீங்கள் வெளிப்படுத்தலாம் என்று ஒரு ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இந்த சின்ன சின்ன அன்பில் தானே எங்கள் ஜீவன் இன்னும் உயிரோடு இருக்கிறது. பாசத்தை நாங்கள் வெளிப்படுத்துவதற்கு தனிமை ஒரு முக்கியமாக காரணமாக கருதப்படுகிறது. எப்பவுமே தனிமையில் இருப்பது நல்லது.
அப்ப தனிமையிலே இனிமே காண முடியுமா?
நிச்சயமாக இல்ல, தனிமை என்று ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கிறது.
தனிமை என்ன இப்ப இந்த இனிமே காண முடியும் ஐயா?
ஒரு கூட்டு குடும்பம் அல்லது ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தால் அது கொஞ்சம் ஓக்வேர்டா இருக்கும்.
அப்படி சொல்லு.
அதுக்காகத்தான் தனிமையில் இருப்பது நல்லது.
Okay okay. நான் நினைச்சேன் தனிமை என்னன்னா இண்டிவிஜுவல் தனியா நினைச்சேன். அப்ப கப்புலா இருக்க சொல்றது தனிமை, வேறு ஆட்கள் கிடைச்ச இல்லாமல. அது அது
அடுத்து உங்கள் குளியலறை, ஹோல், கிச்சன் என்று உங்கள் படுக்கை அறை தவிர்ந்த வெளியிடங்களுக்கு உங்கள் உறவுகளை மாற்றி பாருங்கள். அங்கே பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நடப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இது என்ன என்ன என்று நாங்கள் சொல்லவில்லை, நீங்களாகவே கண்டுபிடியுங்கள். இதுவும் ஒரு ரொமான்ஸின் முக்கியமான கட்டம் என்று சொல்கிறார்கள். இந்த ரொமான்ஸின் முதல் நிலை இன்னொருவரின் மனம் திறந்து உண்மையை பேசுவது. கணவன் மனைவி இருவருக்குமே சிறந்த ரொமான்ஸ். உண்மையை எப்பவுமே பேசுங்கள். பெண்கள் சில பேர் பாடுவார்கள், சில பேர் கண்ணால் கதை சொல்லுவார்கள், சில பேர் நாவினால் நடனம் ஆடுவார்கள். இப்படி அவர்களின் வெளிப்பாடு பல விதங்களில் அமையும். அப்படியா, இது பற்றி ஒன்று எங்களுக்கு தெரிய இல்லையே என்று நீங்கள் குழம்புவது எங்களுக்கும் புரிகிறது. எங்களுக்கும் தான் ஒன்றும் புரியவில்லை. ஓஹோ, அப்ப நாங்கள் இன்னும் ஒரு 20 வருஷம் பின்னோக்கி பிறந்திருக்கலாம் என்று சிந்திக்கிறீர்களா?
ஓம் ஓம், அப்படித்தான் நானும் யோசிக்கிறேன். இது என்ன கணக்கா மிஸ் பண்ணிட்டேன் போல உங்க இதில் பார்த்தா.
இது நவீன காலத்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லது புதுசாக திருமணமானவர்களுக்கு மட்டும்தான். எனவே எங்களுக்கு இது தெரியுமோ இல்லையோ, எங்களுடன் இருக்கும் இளைய சமுதாயம் நன்றாக முன்னேற வேண்டும் என்பதற்காக இதை சொல்கிறோம். சில வேளைகளில் உங்கள் மனைவி கிச்சனில் சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டும் இருப்பார். திடீரென்று கணவன் அங்கு சென்று பின்பக்கமாக ரொமான்ஸ் செய்யும் நோக்கத்துடன் தன் மனைவியை சீண்டினால், இல்லை அணைத்தால், இல்லை கட்டிப்பிடித்தால் உடனே அவர்கள் என்ன சொல்லுவார்கள்?
கரண்டி தான் வரும்.
இப்ப இதான் உங்களுக்கு தேவையா இருக்கோ, எப்ப வேற உங்களுக்கு இந்த சிந்தனை தான், கண்ட கண்ட படங்களை பார்த்து நீங்களும் கெட்டு போனீர்கள் என்றே பேசுவார்கள். ஆனால் அவர் அந்த கட்டிப்பிடிப்பின் நோக்கம் என்ன என்று எங்கள் மனைவிமாருக்கு தெரியவில்லை. என்றால் நாங்கள் ஓல்டு, பழைய காலத்துக்கு இந்த ரொமான்ஸ்கள் புரியாது.
ஒர்க் அவுட் பண்ணாது.
சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ தெரியாது. எனவே இப்படியும் ஒரு அன்பை பரிமாறிக்கொள்ளலாம் என்பதற்காக இதை சொல்லுகிறோம். அதை விட்டு
அண்ணா நான் ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். என்ன
கட்டாயம்.
சைன் பண்ணோன்னே சொல்லி போட்டு.
மற்றது இப்பொழுது காதல் செய்வது அல்லது ரொமான்ஸ் செய்வதை புதிய புதிய இடங்களில் புதிய புதிய சூழ்நிலைகளில் நீங்கள் தொடர்ந்தால் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும்.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் செய்யக்கூடாது.
ரொமான்ஸ் பற்றி பேசினால் அது ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை என்றும் எங்கள் பெண்கள் நினைக்கிறார்கள், பேசுகிறார்கள். இது அவர்களுக்கு எப்படித்தான் சொன்னாலும் இந்த ரொமான்ஸ், இந்த காதல் விளங்குவதில்லை, புரிவதில்லை.
அது நீங்கள் சொல்லிப்படியல்ல, நீங்கள் உங்களோட ஏஜென்ட் இல்லையா தானே, அது யங்ஸ்டர்ஸ் they know அவர்களுக்கு தெரியும்.
அப்படி இல்லை, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இதுக்கு வயது கட்டுப்பாடு இல்லை. இது இந்த வயதுல இதை செய்யணும், அந்த வயதுல அதை செய்யணும் இல்லை. இந்த ரொமான்ஸ் 20 வயதிலிருந்து சாகும் வரையும் செய்யலாம். ஆனால் எங்கள் பெண்களுக்கு இது புரியுமோ புரியவில்லையோ தெரியவில்லை.
ஓ,
ஆனால் அவர்களின் டிசைன்
எங்கட பெண்கள் தெரிஞ்சும் புரிஞ்சும் புரியாம இருப்பாங்க.
அப்படி என்றே சொல்லுகிறார்கள். அப்படி சொன்னால் அது எங்களுக்கும் ஒரு மன அமைதியை தரும் என்றே நினைக்கிறோம். எனவே சந்தர்ப்பங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையை புத்துணர்வு ஆக்கிக் கொள்வதற்கு இளம் தம்பதிகள் கட்டாயம் இப்படியான ரொமான்ஸில் ஆரம்பித்து உங்கள் உறவை, அது உடல் ஆக இருக்கலாம், உள்ளமாக இருக்கலாம், அல்ல உங்களை சுற்றி இருப்பவர்களாக இருக்கலாம்,
பக்கத்து வீட்டுக்காரோட ஒரு ரொமான்ஸ்.
யாராக இருந்தாலும்
அதுதான் 50லும் ஆசை வரும்.
கணவன் மனைவியாய் இருக்கும் இளம் தம்பதிகள் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்வதற்கு சில ஆலோசனைகள். எனவே முயற்சித்து பாருங்கள், இதில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். மீண்டும் உங்கள் மன வாழ்க்கை சிறப்படைய எங்கள் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
அப்படியே ரோஸ், அப்படியே ரெட் ரோஸ், அப்படியே பஞ்சா கொண்டே கொடுத்துட்டு இதை செய்யுங்க.
சிலோ மோசல்ல பறந்து வர இருக்கு. I love you சொல்லுங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி.